நான் வேலூர் மாவட்டம் பேரணாம்பட்டு தாலுக்கா அறுபத்தி ஒரு கிராமத்துல இருந்து வரேங்க.
நம்ம அந்த Friends Motors மூலமாக அரசு மானியத்திலிருந்து வாகனத்தை பெற்று மக்களுக்கு நம்ம தர்றோம். இது நீங்க எப்படி தெரிஞ்சுக்கிட்டீங்க? நாம இருக்கிறது சிவகங்கை, நீங்க வந்து வேலூர் மாவட்டம், அதுக்கு அதுக்கு சம்பந்தம் இல்லை, மலைக்கு மடுக்குள்ள வித்தியாசம்.
ஆமாங்க. ஆமாங்க சார். ஆமாங்க ஆமாங்க.
அப்படி இருக்கும்போது எப்படி நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்க? எதன் மூலமாக நீங்க அறிஞ்சிக்கிங்க?
நான் ஃபேஸ்புக்கில் வந்து ஆட் பார்த்துருந்தேன் சார். அது இது பார்த்துட்டு இருக்கும்போது நான் சும்மா ஃபேஸ்புக் நோண்டி இருக்கும்போது Friends Motors விளம்பரம் பார்த்தேங்க. இந்த விளம்பரத்துல வந்து ஆஹ், ஆஹ், அரசு மானியத்துல வாகனம் எடுக்கலாம் அந்த அந்த விளம்பரத்தை பார்த்துட்டு ஆஹ், நானே நம்பர் நோட் பண்ணி வச்சிருந்தேன் சார். அதுல இருந்து
இப்ப பொதுவாக இந்த ஃபேஸ்புக், வாட்ஸ்அப்பு, ட்விட்டர், இன்ஸ்டாகிராம்லாம் பாத்தீங்கன்னா நிறைய வந்து ஃப்ராடெல்லாம் வருது.
ஆமாங்க.
இந்த மாதிரி அரசு மானியத்துல வாகனம் வாங்கி தரோம்னு சொல்லி நிறைய நிறுவனங்கள்லாம் இருக்குது.
ஆமாங்க சார்.
அப்படி இருக்கும்போது எப்படி நீங்க நம்புனீங்க? உங்களுடைய நம்பகத்தன்மைக்கு எது காரணமா இருந்துச்சு?
நான் ஃப- முதல்ல நானும் ஒரு பத்து நாள் நம்பலைங்க சார்.
சரி.
இந்த ஒரு நாள் ரெண்டு நாள் மறுபடியும் நான் கால் பண்ணுவேன். என்னுடைய சந்தேகம் என்ன இருக்கோ எல்லாமே கேட்பேங்க.
ஆ.
ஏ- என்னோட சந்தேகத்துக்கு எல்லாமே நல்ல பதில் கொடுத்தாங்க சார். நம்பிக்கை உரிய பதில் கொடுத்தாங்க.
சரி.
இருந்து நான் நம்பாம வ- இந்த ஒரு நாள் ரெண்டு நாள் சொல்லிட்டு பத்து நாள் நாலு நாள் கழிச்சுங்க.
ஆ. சரி.
நாலு நாள் கழிச்சு நம்ம இப்ப நம்ம கேட்கிற கேள்விக்கும் நம்ம சந்தேகங்களுக்கு எல்லாமே நம்பிக்கை அஹ் நம்பிக்கை வரக்கூடிய வந்து பதில் இருந்ததுனால நானும் நம்பி மானியத்தை அப்ளை பண்ணேன் சார்.